60 80. அப்புறம் அதே மாதிரி ஆறு படை, அது முதல் படையிலேருந்து கடைசி படைக்கு அப்படியே இருக்கும். பொதுமக்கள் போகிறதுக்கு மூணு ஆர்ச் வழி இருக்கு. அது அந்த அன்னைக்கு மாநாட்டு அன்னைக்கு போகிறது. முதல்ல ரெண்டு அதே மாதிரி கான்கிரீட் மேலே வந்து 120க்கு 60 வந்து உயரம் 6 படை கம்ப்ளீட் அப்புறம் பேரிகேட். ஒரு பாக்ஸில் வந்து 2000 சேர்.
ரைட்டாக மொபைல் கொஞ்சம் பின்னாடி.
2000 நான் போட்டிருக்கேன். அதில் வந்து தேவைப்பட்டா நம்ம பேரிகேட் போட்டுக்கலாம். நம்ம அதாவது கேட்டகரி வரையும் ஒரு வாட்டர் டேங்க்
இந்த செருப்பெல்லாம் கொஞ்சம் அங்க விட்டுருக்காங்க. அந்த செருப்பெல்லாம் கொஞ்சம் இந்த பூஜை நடைபெற இதுக்கு தம்பி மைக்கு கொஞ்சம் பார்ப்பா. இந்த கொஞ்சம் சேர் வந்து இப்படி பார்த்தா மாதிரி போடணும். ஆனா இந்த பத்திரிகையாளர் நண்பர் இந்த இங்கே உட்கார்ந்து இருக்கக்கூடியவர்கள் எங்க நேத்திக்கு நம்ம இந்த இதுக்கு பின்னாடி முதுகு காமிச்சு உட்கார்ந்து மேற்கு பார்த்து உட்கார்ந்தா கொஞ்சம் வெயில் அடிக்காம இருக்கும். மேற்கு பார்த்து உட்கார அந்த பக்கம் சேர் அதிகமா போட்டுடுங்க.
சர்வலோகானாம் இதயே பவரோகிதாம் இதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமः. தீபலக்ஷ்மி அம்பிகாயே நமோ நமः. மகாதேவீய வித்மஹே விஷ்ணுபத்னீக தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். சர்வமங்கல மாங்கல்யே சர்வே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மங்களகர ஸ்ரீ ஸ்வஸ்தி ஸ்ரீ ஸ்ரீ விஸ்வாசநாம சம்வத்சரே சுபயோக சுபகரண ஏவம் குண சகல விசேஷேண வசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய ஸ்ரீ மகாகணபதி சுவாமினः பரிபூர்ண கிருபாகடாட்சத்தர்த்தம் ஸ்ரீ இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஓம் கஜான ஓம் அகஜானன பத்மார்க கஜானன மகர்ஷம் அநேக தந்தம் ஆதிபூர்த்தியாய தேவாய கந்தமோதக தாரணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். சிவதனயோ வருஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசுகமலகஸ்தம் மூஷிதம் மோதகேனாம் அருணகுசலமாசாம் விசாலலம்போதரந்தம் மம கிரிநிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. அநேக கோடி பிரார்த்தனான் சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி. ரக்ஷாந்தாரயாமி.
ஸ்ரீ மகாகணாதிபதயே பாவா ரிஷி ரிஷி கணபதி யஜ்ஞசம்பாவோ சுர சுர கணபதி சுந்தரனேசோ ரிஷி ரிஷி கணபதி யசம்பாவம் நவஹவ கணபதி தனரீஷம் ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தே ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தே ஆதிபூஜ தேவாய கந்தமுதகநாதனே வல்லவா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். அநேகோடி பிரார்த்தனான சுப்புரம் சமர்ப்பயாமி. சூரியः கிருஷ்ணாய பரமம் பதம் பூமி பூம்னா தந்தரிக்ஷம் தரித்வா மேதினி தேவி வசுந்தராभ्यां தேவி மாலினி பிரம்மபுத்திராய நமோ நமः. ஓம் சிவாய நமः. ஓம் சந்தாய நமः. ஓம் அவே நமः. ஓம் ருத்ராய நமः. ஓம் சுராய நமः. ஓம் ஸ்ரீயே நமः. ஓம் சுராய நமः. ஓம் பௌத்ராய நமः. ஓம் மந்திராய நமः. மந்திராய நமः. ஓம் வேளாய நமः. ஓம் ரூபாய நமः. மந்திரபுத்திராய த்ரே நமः. ஓம் சக்திபுத்திராய நமः. ஓம் சக்தே நமः. ஓம் ஸ்ரீ மகா சுவாமி பரபிரம்மணே நமோ நமः. ஆனந்த கற்பூர நீராதனம் சமர்ப்பயாமி. ஓம் ராஜாதிராஜாய பிரசன்னசாலினே நமோ வைஷ்ணவ. எங்கள் முத்தையா முருகா முத்தையா சரணோ சரணோ ஸ்ரீ முத்தையா சரவண பவனே ஸ்ரீ முத்தையா சரவண பவனே ஸ்ரீ முத்தையா சரவண பவனே ஸ்ரீ முத்தையா. முத்து குமார நடியம்மா செல்வ முத்து குமார நடியம்மா முத்து குமார நடியம்மா.
முருகனுக்கு, சாமிநாத முருகனுக்கு, கந்தகாணி முருகனுக்கு, தணிகவேல் முருகனுக்கு, தண்ணீர் முருகன் முருகனுக்கு, வைரவேல் முருகனுக்கு, விசாக முருகனுக்கு, அழகனுக்கு, அமுதனுக்கு, ஆறுபடை முருகனுக்கு, ஆறுபடை முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, குமரகுருநாதனுக்கு, குருநாத சுவாமிக்கு, குருநாத சுவாமிக்கு, குமரகுருநாதனுக்கு வெற்றியே.
நுழைவாயில், அதுக்கு அடுத்து ஒரு நுழைவாயில். இதை தவிர்த்து நமக்கு வேறு வகையில நுழைவாயில்கள் பத்தி யோசனை செய்துட்டு இருக்காங்க. இப்போ இது பிரதானமான நுழைவாயில் 3 இருக்கு நமக்கு இங்க. நாலாவது ஒரு நாம பார்க்கின்ற இந்த இடம் வந்து ஆறுபடை கண்காட்சி. முருகனுடைய 6 தலங்கள், திருப்பரங்குன்றம் தொடங்கி நம்முடைய 6
குறைவில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே என்ற முருக பாடல் வரிகளுக்கு ஏற்றாற் போல அறுபடை வீடுகள் மட்டும் முருகன் இல்லை, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரக்கடவுள் இருப்பார் என்பதற்கு தமிழ் கடவுள் முருகனுக்கு ஒரு மாநாடு நடைபெறுகிறது. அந்த மாநாட்டை அண்ணாச்சி மாநில இந்து முன்னணிய தலைவர் அண்ணாச்சி காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து இன்றைக்கு கால்கோள் விழா நடந்திருக்கிறது. அதற்கான ஏற்பாட்டை இந்து முன்னணி அமைப்பினர் அதுபிறகு யாரெல்லாம் எப்படி வர வேண்டும் என்பதற்காக முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் பொறுப்பாளர் அனைவரும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். 5 லட்சம் பேர் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாநாட்டில் கிட்டத்தட்ட ஒரு வாரத்து காலத்துக்கு முன்னாடியே அறுபடை வீடுகளுடைய கோயில் அமைக்கப்படுகிறது. அந்த அறுபடை வீடுகளுள்ள கோயில் எப்படி இருக்குமோ அதே அமைப்பில் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒரு வாரத்துக்கு முன்பாகவே கண்காட்சியில் அமைக்கப்பட்டு அந்த ஒரு வாரம் முழுவதும் பக்தர்கள் வந்து பார்த்துவிட்டு ஜூன் 22ஆம் தேதி அதற்கான நிகழ்வு 3 மணிக்கெல்லாம் சரியாக ஆரம்பித்து 8 மணிக்கு முடிகிற மாதிரி மாநாட்டை அண்ணாச்சி காடேஸ்வர சுப்பிரமணியம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இங்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. வரக்கூடியவர்களுக்கு 3 இடங்களில் தோரண வாயில் வழி அமைப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது. இருக்கைகள் கிட்டத்தட்ட 2 லட்சம் பேருக்கு மேலாக இருக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக ஏற்கனவே அரசாங்கம் ஒரு மாநாட்டை நடத்தினார்கள். ஆனால் இந்த மாநாடு என்பது இது முழுமையான பக்தியில் உள்ள மாநாடாக அமையும். மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து நாட்டிலிருந்து பக்தர்கள் வருகிறார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் மீடியா ஊடகங்கள் நீங்களும் முழு ஒத்துழைப்பு தந்து இந்த மாநாட்டை நிறைவேற்றி தர வேண்டும் என்று ஆதரவு தர வேண்டும் என்று உங்களையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சார், இந்த முருக பக்தர்கள் மாநாடு வந்து கூட்டணிக்கு வந்து கை கொடுக்குமா சார்?
இது முழுக்க முழுக்க பக்தி மாநாடு, இது அரசியல் கிடையாது. இது முழுக்க பக்தர்களுக்காக ஏற்பாடுகிற மாநாடு. இந்த மாநில இந்து முன்னணியினுடைய சார்பாக அண்ணாச்சி அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார். வேற
முருக பக்தனுடைய மாநாடு நடைபெறுகின்றது. மே மாதம் 28ஆம் தேதி அதுக்காக கால்கோள் விழா இன்றைக்கி இங்கே நிகழ்ச்சியானது நடந்துகிட்ருக்கின்றது. கிட்டத்தட்ட இந்த இடத்துல 5 லட்சம் மக்கள் வருவாங்க அப்படி எதிர்பார்க்கிறோம். இதற்காக இந்து முன்னணி, இந்து இயக்கங்கள், இந்து சமுதாயத்தைச் சேர்ந்த இந்துக்கள், ஆன்மீக பெரியவர்கள், மடாதிபதிகள், இது மாதிரி பல்வேறு அரசியல் சார்ந்தவர்களிலும் சந்திச்சு கூப்பிட்ருக்கோம், அழைப்பு கொடுத்துருக்கோம். அவரெல்லாம் வருவாங்கன்னு எதிர்பார்க்கின்றோம். அதனால் இந்த இடத்துல 5 லட்சம் பேரும் எப்படி வந்து சென்னிமலையில் கந்த சஷ்டி கவசம் ஈற்றின இடம் சென்னிமலை. அந்த சென்னிமலைக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அங்கே எப்படி இந்து எழுச்சி உருவாச்சோ அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த 5 லட்சம் மக்களும் ஒரே நேரத்தில் இங்கே கந்த சஷ்டி கவசம் படிக்கணும் அப்படி ஒரு ஏற்பாடாக இருக்குது. அதுக்கு பின்னாடி திருப்பரங்குன்றத்துலேயும் ஒரு இந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சியாக இருக்குது. தமிழ்நாட்டில் இது ஒரு பெரிய திருப்புமுனை வரும் அப்படி இன்றைக்கி ஜனங்கள் பேச கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அதுக்கான வாய்ப்பு நிறையா தமிழ்நாட்டில் ஏற்பட்டு இருக்கின்றது. அரசியல் மாற்றம் கூட வந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கி எல்லா அரசியல் கட்சிக்காரர்களுமே இந்த முருக பக்தருடைய மாநாட்டை எதிர்நோக்கி கேள்வி கேட்டுட்ருக்காங்க. நாமளும் சில அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் அழைப்புகள் கொடுத்துருக்கோம். நீங்கள் தான் கேட்கணுன்னா கேட்கலாம். அழைப்புகள் கொடுத்துருக்கோம். பவன் கல்யாண் வரேன்ருக்காங்க. மற்றவங்களெல்லாம் அணுகியிருக்கோம். இனிமேல் தான் தகவல் தெரியும்.
சார், நடிகர் ரஜினிகாந்த் அழைப்பு
எல்லா அழைப்புகள் கொடுத்து, ரஜினிகாந்த் அழைப்புகள் கொடுத்துருக்கோம். பல்வேறு கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு அழைப்புகள் கொடுத்துருக்கோம். அரசியல் கட்சி பிரமுகர்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கோம். அவங்க இனி எல்லாம் இனிமேல் சொல்லுவோம் யார் யார் வர்றாங்க அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் எதிர்பார்க்கிறோம்.
இந்த முருக பக்தர் மாநாடு மக்கள் மத்தியில எந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
பரவாயில்ல இன்றைக்கி பேசுகிறாங்க. இதுக்காக நான் நிறையா அணுகியிருக்காங்க. முருக பக்தர் வார வழிபாடு, பாத யாத்திரை குழு, முருகபக்தி மன்றங்கள், பெரிய ஆன்மீக மடாதிபதிகள் இவங்களாம் அணுகியிருக்கோம். அவங்களாம் அங்கங்கே எல்லோரும் வரணும் அப்படி விருப்பப்பட்டு செய்தி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. எல்லா பகுதியிலுமே வேல் வழிபாடு நடக்குது. முருகருக்கு வேல், அந்த வேல் வழிபாடானது எல்லா பகுதியிலுமே நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு இடங்கள்லையுமே 500 பேர், 1000 பேர் அந்த மாதிரி வேல் வழிபாட்டில் கலந்துக்கிறாங்க. எல்லாருமே வரணும் அப்படின்னு வாகன ஏற்பாடெல்லாம் இப்போ இருந்தால் நடந்துகிட்டு இருக்குது. நிறைய இடங்களில் வாகன ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க.
நிகழ்ச்சி எத்தனை மணிக்கு
நிகழ்ச்சி 3 மணிக்கு துவங்கும், 9 மணிக்கு நிறைவு பெறும். மத்தியானம் 3 மணிக்கு துவங்கி இரவு 9 மணிக்கு.
அந்த தேசிய கொடியை எடுத்துட்டு பேரணி போகும்போது நிறைய இடத்துல போலீஸ் எல்லாம் தடுத்து நிறுத்துறதா ஒரு பெரிய.
இன்றைக்கி இருக்க அரசாங்கமானது இந்துக்களுக்கு விரோதமான அரசாங்கம், தேசத்துக்கு விரோதமான அரசாங்கம். அதனால தான் இந்த தேசிய கொடியை எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த நாட்டில் தேசிய கொடி எடுத்துகிட்டு போகிறவங்க கூட இந்த அரசாங்கமானது தடை செய்து இடைஞ்சலாக இருக்குது. இதெல்லாம் இந்த மாநாடு ஒரு விடிவை ஏற்படுத்தும், பாடம் சொல்லும்.